மகாத்மா காந்தியடிகள் எந்த மாநிலத்தில் உரையாற்றிய உரை காந்தியடிகள் கடிதம் எனும் கடிதத்தில் இடம்பெற்றுள்ளது? குஜராத். குஜராத் மாநிலத்தில் எந்த இடத்தில் நடைபெற்ற கல்வி மாநாட்டில் காந்தியடிகள் உரையாற்றினார்? புரோச் நகர். புரோச் நகரில் எந்த ஆண்டு இரண்டாவது கல்வி மாநாடு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. புரோச் நகரில் நடைபெற்ற கல்வி மாநாட்டில் தலைமை உரை நிகழ்த்தியவர் யார்? மகாத்மா காந்தியடிகள். பயிற்று மொழி குறித்து சிந்திக்காமல் கல்வி கற்பிப்பது அடித்தளம் இல்லாமல் கட்டடத்தை எழுப்புவதை போன்றது என்று கூறியவர் யார்? காந்தியடிகள். கவி ரவீந்திரநாத் தாகூரின் ஈர்ப்பான இலக்கிய நடையின் உயர்வுக்கு காரணம் யாது? அவருடைய தாய்மொழி பற்று. முன்சிராம் பேசும் பொழுது குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் மிகுந்த ஈடுபாட்டுடன் கேட்பதற்கு காரணம் யாது? அவருடைய தாய்மொழி அறிவு. யாருடைய ஆங்கில பேச்சு வெள்ளியை போன்று ஒளிவிட்டாலும் அவரின் தாய்மொழி பேச்சு தங்கத்தை போன்று ஒளி வீசுகிறது? மதன் மோகன் மாளவியா. வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம் என்ற ஆங்கில பழமொழியை தனது கடிதத்தில் பயன்படுத்தியவர் யார்? காந்தியடிகள். யார் யாரை சாதனையாளர்களாக காந்தியடிகள் கண்டு மகிழ்ச்சி அடைகிறார்? Jagadish Chandrabose, P C Roy. தாய்மொழியின் மூலம் நமக்கு கல்வி அளிக்கப்பட்டிருந்தால் நம்மிடையே பல போஸ்களும் ராய்களும் தோன்றி இருப்பார்கள் என்று கூறியவர் யார்? மகாத்மா காந்தியடிகள். தெரிந்து அறியாத ஒரு மொழியின் மூலம் கல்வி கற்பது சிறந்த பயனை தராது என்ற கூற்று யாருடையது? காந்தியடிகள். குழந்தைகளுக்கு வீட்டில் தோன்றும் எண்ணங்களுக்கும் பள்ளியில் ஏற்படும் எண்ணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? காந்தியடிகள். தாய்மொழியை கற்பித்தல் மொழியாக வைத்து கொண்டால் ஆங்கிலத்தில் அறிவை பெறுவது பாதிக்கப்படுமா இல்லையா என்பதனை பற்றி சிந்தனை செய்ய வேண்டிய தேவையில்லை என்று கூறியவர் யார்? காந்தியடிகள். படித்த இந்தியர் அனைவரும் அயல் மொழியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பது இல்லை. அயல் மொழியிடம் ஒரு பற்றுதலை தோற்றுவிப்பதோ ஊக்கம் அளிப்பதோ தேவையில்லை என கருதியவர் யார்? மகாத்மா காந்தியடிகள். காந்தியடிகள் எப்போது பிறந்தார்? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது அக்டோபர் இரண்டு. காந்தியடிகள் எப்போது மறைந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது.
பகவத்கீதையை படித்து மன உறுதி பெற்றவர் யார்? மகாத்மா காந்தியடிகள். காந்தியடிகள் படித்த நாடக நூல் எது? சிரவண பிதுர்த்தி. காந்தியடிகள் பார்த்த நாடகம் எது? அரிச்சந்திரன். உலகோர் அனைவரும் குறிக்கோள் உடையவராக இருந்தால் உலகமே நல்ல சமுதாயம் ஆகும் என்று கூறியவர் யார்? மகாத்மா காந்தியடிகள். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.